யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு சின்ன ஷார்ட்ஸ் வீடியோங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து ஒரு ஆடு வந்து அரிசி சாப்பிட்ருச்சிங்க. எப்படி சாப்பிட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடு வந்து குட்டி போட்டிருக்குங்க. இப்போ தான் ரெண்டு நாள் ஆகுது குட்டி போட்டு. பாருங்கள், இதான் இந்த ஆட்டோட குட்டி. சரி, குட்டியை பாதுகாப்பாக பார்த்துட்ருக்கோம். பட்டிக்குள்ளே விட்டோம்னா பாருங்களேன் எப்படி இருக்குது பாருங்கள். சரி, பட்டிக்குள்ளே விட வேணான்னு சொல்லிட்டு வெளியே விட்டாச்சு. இந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் தூங்கிட்டு இருக்கும்போது நைட்டு வீட்டில் போயிட்டு அரிசியை சாப்பிட்டா. நல்ல வேளை அதிகமாக சாப்பிடல, கம்மியாக தான் சாப்பிட்ருக்கா. இங்கே பாருங்கள், ரெண்டு நாளாக வந்து இவங்களை பட்டினி போட்டோம். அரிசி சாப்பிட்டுச்சுன்னா யாரும் பயப்படாதீங்க. ஃபுல்லாக தண்ணி தீனி எதுவுமே வைக்கக்கூடாது. ரெண்டு நாள் ஃபுல்லாக காய போட்டுருங்க. ரெண்டு நாள் பட்டினியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து உயிருக்கு எந்த ஆபத்தும் வராது. இது பாருங்கள், ரெண்டு நாளைக்கு, அதாவது நேற்று போட்டது புழுக்காது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த அரிசி அரிசியெல்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சி சாணியாக வெளியே வருது. இந்த சாணி ஃபுல்லாக வெளியே வர வரைக்கும் அவங்களுக்கு தண்ணி தீனி வைக்கக்கூடாது. இது எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து இதில் கமெண்டில் கொடுக்குறேன், பாருங்கள் போயிட்டு. Thank.